தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு பட்ஜெட்டில் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நான்காவது ரயில் முனையமாக வில்லிவாக்கத்திற்கு பதில் பெரம்பூர் அமைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நடப்பு நிதியாண்டிற்கான மத்திய அரசின் பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று முன்தினம் தாக்கல் செய்தார். இதில் ரயில்வே துறைக்கான திட்டங்கள் குறித்து ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் காணொலி காட்சி மூலமாக செய்தியாளர்களிடம் நேற்று விளக்கினார். அப்போது அவர் பட்ஜெட்டில் ரயில்வே துறைக்கு இரண்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். ரயில்வே மற்றும் பயணிகள் பாதுகாப்பிற்காக ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதில் தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த கடந்த ஆண்டில் ஆறாயிரத்து எண்பது கோடி ரூபாய் ஒதுக்கிய நிலையில் இந்த நிதியாண்டில் ஆறாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் தற்போது முப்பத்தி மூன்றாயிரத்து நானூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய பாதை அமைப்பதற்கான இருபத்தி இரண்டு திட்டங்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையிலான திட்டத்தை சுற்றுச்சூழல் காரணத்தை மேற்கோள் காட்டி கைவிட மாநில அரசு தங்களுக்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் நிலம் கையகப்படுத்துவதில் ஒத்துழைப்பு இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மத்திய அரசு பாகுபாடின்றி செயல்பட்டு அறிவித்த திட்டங்களை செயல்படுத்த முனைப்பு காட்டும் நிலையில் மாநில அரசு ஆர்வம் காட்டவில்லை என்றும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விமர்சித்திருக்கிறார். சென்னை நாகர்கோயில் இடையே வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கும் திட்டம் இல்லை என்றும் மத்திய அமைச்சர் தெரிவித்தார். படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் சேவைகள் குறித்த ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங், தமிழ்நாட்டில் சென்னை கடற்கரை, எழும்பூர், பூங்கா, செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, கிண்டி, பரங்கிமலை உள்ளிட்ட எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்கள் அம்ரித் ரயில் நிலையங்கள் என்ற திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். சென்னையில் நான்காவது முனையத்தை வில்லிவாக்கம் என்பதை பெரம்பூருக்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இதற்காக பெரம்பூர் முதல் அம்பத்தூர் வரை பாதை அமைக்கும் பணி தொடங்கப்பட இருப்பதாகவும் இதற்கான திட்ட அறிக்கையை அக்டோபரில் அனுப்பி வைப்பதற்கான பணிகள் துரிதமாக நடந்து வருவதாகவும் ஆர் என் சிங் கூறினார்.
No, it's not Villivakkam. Now we have revised the site to Perambur, where uh, uh, sufficient railway land is available. So the master plan has already been prepared, and uh, we are also planning to have two lines, independent lines from Perambur to Ambattur.
தமிழ்நாட்டில் புதிதாக நாற்பது ரயில்வே மேம்பாலங்களை கட்ட உள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு நிலத்தை கையகப்படுத்தி தந்தால் விரைந்து பணிகளை முடிக்க தயாராக இருப்பதாகவும் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் கூறினார். சென்னையின் மூன்றாவது ரயில் முனையமான தாம்பரத்தில் கட்டுமான பணி அடுத்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் வணிக வளாகங்களுடன் கூடிய முனையமாக தனியார் பங்களிப்போடு இந்த திட்டத்தை செயல்படுத்த ரயில்வே துறை முடிவு செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னை கடற்கரையிலிருந்து எழும்பூர் நோக்கி நான்காவது ரயில் தண்டவாள பணி செப்டம்பர் மாதம் முடிவடைந்து அக்டோபரில் ரயில்கள் இயங்கும் என்றும் ஆர் என் சிங் கூறினார். கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் அமைக்க நிலம் கையகப்படுத்தும் பணிகளை தமிழ்நாடு அரசு முடித்தவுடன் புதிய ரயில் நிலையம் கட்டும் பணிகள் தொடங்கும் என்றும் அவர் கூறினார்.
அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்தில் கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் நடைமுறைக்கு வரும் என்றும் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் தெரிவித்தார்.